இப்போ வீடுகளை வாங்கலாமா வேண்டாமா? mortgage renewal fix பண்ணலாமா அல்லது வேரியபிள்லே வைத்திருக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பது சதவீதமான real estate ஏஜென்ட்ஸ் ஒரு வீடு கூட விற்கவில்லை. கடந்த ரெண்டு மாதங்களில் கனடாவில் ஒரு லட்சம் மக்கள் வேலைகளை இழந்துள்ளனர். இனி உங்கள் பிள்ளைகள் வீடுகள் வாங்குறதுக்கு நீங்க கோ சைன் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஆபத்து இருக்கு. அது மட்டுமில்ல, உங்களுடைய பேரை அந்த வீட்டில இருந்து வெளியில ஈஸியா எடுக்கவே முடியாது. வீடுகளை வாங்கி மக்கள் தான் பேங்க்ரப்சி அடிக்கிறாங்கன்னு சொன்னா இங்க real estate brokerage பத்து மில்லியன் டாலரை ஸ்கேம் பண்ணி உள்ளார்கள். எங்களுடைய மக்களிடம் இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை, ஒன்று அவசரம், ரெண்டு அதிக விலை கொடுத்து பொருட்களை வாங்குறது, மூன்று விட்டா போயிடும், நான்கு பிழைன்னு தெரிஞ்சுமே திருப்பி அந்த பிழைகளை விடுறது. இன்று Canada வீடுகளின் நிலைமை எப்படின்னு சொன்னால், ஒரு கடையில் போய் ஆயிரம் டாலருக்கு ஒரு செயினை வாங்குறீங்க, அதே கடையில் போய் அடுத்த நாள் அந்த செயினை போய் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுங்க, உங்களுக்கு குறைச்சி தான் தருவாங்க. இதே நிலைமை தான் இன்றைக்கு வீடுகளுக்கும். இந்த பிழையை இனிமேல் நீங்கள் விடவே வேண்டாம். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பொதுவாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வீடுகளை வாங்கலாமா இல்லாட்டி வெயிட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வீடுகளை வாங்கலாமா? அடுத்தது mortgage renewal வந்து ஃபிக்ஸ் ரேட்டுக்கு போகிறது பெட்டரா அல்லது வேரியபிள்லே வைத்திருப்பது பெட்டரா? கடந்த ஐந்து வருட காலமாக அதிக விலை கொடுத்து வீடுகளை வாங்கி கடைசியாக பேங்குக்கு வட்டி கட்டினதான் மிச்சம். ஒரு சிலர் வீடுகளே லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்பயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா பேங்க் பேங்க்ரப்சி அடித்தது? இன்று கனடாட வீடுகளோட நிலைமை எப்படின்னு சொன்னால், ஒரு நகை கடையில் போய் ஒரு நகையை வாங்குங்க, அதே நகையை போய் அடுத்த நாள் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணி பாருங்க, பெறுமதியை குறைச்சி தான் தருவாங்க. அப்படித்தான் இன்றைக்கு கனடாவில் வீடுகளோட நிலைமையும் உள்ளது. ஒரு real estate ஏஜென்ட் வந்து இதை எப்படி பார்ப்பாங்கன்னு சொன்னால், Toronto வில் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து ஏழு சதவீதமாக உள்ளது. கடந்த ரெண்டு மாதங்களில் வந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் கனடாவில் வந்து வேலைகளை வந்து இழந்துள்ளனர். அடுத்தது பேங்க் ஆஃப் Canada கட்டாயமாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க வேண்டும். ஸோ மக்கள் இப்போ வீடுகளை வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல காலம். இந்த ஒரு பார்வையில் தான் இவங்க இதை பார்க்க போகிறாங்க. இன்றைக்கு உலகத்திலே அதிக அளவான real estate ஏஜென்ட்ஸ் வந்து Toronto சிட்டியில் தான் இருக்கிறாங்க. எவ்வளோன்னு தெரியுமா? மொத்தமாக எழுபதாயிரம் லைசன்ஸ் real estate ஏஜென்ட்ஸ் வந்து இந்த சிட்டியில் இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பது வீதமான ஏஜென்ட்ஸ் வந்து ஒரு வீடு கூட விற்கவில்லை. இந்த நூறில் இருபது வீதமான ஏஜென்ட்ஸ் தான் கன்சிஸ்டண்டாக வந்து வீடுகளை விற்று கொண்டு வராங்க. ரெண்டு real estate புரோக்கரேஜில் வந்து ஸ்கேம் நடந்துள்ளது. கடைசியாக ஐ ப்ரோ பத்து மில்லியன் டாலரை காணவில்லை. இதெல்லாமே மக்களுடைய பணம்.
இவங்களுக்கு கீழே வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட real estate ஏஜென்ட்ஸ் வந்து வேலை செஞ்சு கொண்டு வராங்க. ஆனால் கடந்த நாலு மாதங்களாகவே இந்த கேஸ் போய் ஆனால் கனடியன் real estate போர்டு வந்து இவங்களுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. இவங்க சிம்பிளாக வந்து ஐ ப்ரோன்ற கம்பெனியை வந்து பேங்க்ரப்சி அடிச்சிட்டு ஐ கிளவுடுன்றதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த பத்து மில்லியன் டாலர்ஸ் எப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு வீட்டை போய் வாங்குறீங்க, வாங்கி ஒரு அஞ்சு வீதம் பத்து வீதம் வந்து உங்களோட real estate ஏஜென்ட்டுக்கு வந்து ஒரு டிப்பாசிட் பணமாக அதை கொடுக்குறீங்க. உங்களை க்ளோசிங் டேட்டில் வந்து அந்த பணம் வந்து லோயருக்கு போய் லோயர் மூலமாக பேங்க்குக்கு போகிறது. ஆனால் இவங்களோட ட்ரஸ்ட்டில் இருக்கிற இந்த பத்து மில்லியன் டாலரை காணவில்லை. இங்கே ஒரு பெரிய ஸ்கேம் நடந்துள்ளது. இன்றைக்கு Canada வில் வந்து real estate போர்டு வந்து இப்படித்தான் உள்ளது. இவங்க மக்களை மட்டும் ஸ்கேம் பண்ணல, இவங்களுக்கு கீழே வேலை செய்த real estate ஏஜென்ட்ஸுக்கு வந்து இவங்க கமிஷனுமே வழங்கவில்லை. இப்போ நீங்கள் ஒரு condo யூனிட் வாங்க போகிறீங்க, உங்களுக்கு ப்ரைஸும் தெரிஞ்சிருக்க வேணும், அதே நேரத்தில் அதுக்கு பின்னால் இருக்கிற கேட்சும் தெரிஞ்சிருக்க வேண்டும். முந்தி எல்லாமே டவுன் டவுனில் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் தௌசண்டில் தான் ஒன் பெட்ரூம் condo விற்று கொண்டிருந்தாங்க. இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்டில் தான் இப்போ கொண்டோக்கள் எல்லாமே விற்கப்படுகின்றது. அதுவுமே இவங்க இப்போ வந்து three hundred and ninety nine தௌசண்டில் list பண்ணி four twenty four fifty four சிக்ஸ்டின்னு ஒவ்வொரு யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரி விலைகளை மாற்றி மாற்றி விற்று கொண்டு வராங்க. ஆனால் பேச்சுலர் கொண்டோக்கள் எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்டில் தான் இப்போ விற்கப்படுகின்றது. முதல் தடவையாக பிராம்டனில் அறுநூறு சதுர அடி உள்ள ஒரு ஒன் பெட்ரூம் condo வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி தௌசண்டுக்கு விற்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து நீங்கள் என்னத்தை பார்க்குறீங்கன்னு சொன்னால், இனிமேல் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி தௌசண்டுக்கு கீழே தான் ஒன் பெட்ரூம் கொண்டோக்கள் எல்லாமே விற்கப்பட போகின்றது. மக்கள் டிமாண்ட் பண்ண போகிறாங்க. So three fifty, three twenty, three thirty அப்படியான ப்ரைஸில் தான் இனிமேல் கொண்டோக்கள் வந்து பிராம்டனில் ஒன் பெட்ரூம் விற்கப்பட போகின்றது. இப்போ கேட்ச் என்னன்றதை பார்ப்போம். ஆரம்பத்தில் இவங்க வந்து ஒரு சதுர அடிக்கு நாற்பத்தி ஏழு சதம் தான் இவங்க மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் வந்து அறவிட்டாங்க. இப்போ தொண்ணூற்றி ஏழு சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஸோ அறுநூறு சதுர அடி உள்ள ஒரு கொண்டோக்கு நீங்கள் மாதம் அறுநூறு டாலர் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டும் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ். அதோட யூட்டிலிட்டிஸ் எல்லாம் ப்ளஸ் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து உங்களுக்கு மந்த்லி ஒரு பில் பேமெண்ட் இருக்குது. இப்போ இந்த மெயின்டெனன்ஸ் ஃபீஸை வந்து நீங்கள் யாருக்கு பே பண்ண போகிறீங்கன்னு சொன்னால், இந்த கொண்டோமினியத்தை கட்டின இந்த பில்டருக்கு தான் மறுபடியும் கூடுதலாக போய் சேரப்போகின்றது. இவங்க வந்து பில்டிங்கை கட்டிட்டு தங்களுடைய பிரதர்ட கம்பெனி, சிஸ்டர்ட கம்பெனின்னு சொல்லி ஒரு ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் ஒரு கம்பெனியை உருவாக்கி அந்த கம்பெனி மூலமாக உங்களோட மெயின்டெனன்ஸ் ஃபீஸை வந்து திருப்பி அவங்களுக்கே வார மாதிரி தான் இதை செய்ய போகிறாங்க. ஸோ எப்போ வீடுகள்ட கொண்ட யூனிட்டுகள்ட விலை குறையுதோ அந்த நேரமே மெயின்டெனன்ஸ் ஃபீஸுமே அதிகரிக்கும். இப்போ உங்களுக்கு தெரியாத ஒரு சில ரியல்டர்ஸுக்கு தெரியாத ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். இந்த கொண்டோக்களை நீங்கள் வாங்கும் பொழுது, சரி, நீங்கள் ஒரு condo யூனிட்டை வாங்கிட்டீங்க. இப்போ மாதம் மாதம் ஐநூறு டாலர் வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் பே பண்ணி கொண்டு வாரீங்கன்னு வைப்போம். திடீரென்று உங்களோட condo யூனிட்டில் வந்து ரூஃபில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், உங்களோட எலிவேட்டரையே சேஞ்ச் பண்ண வேண்டும். இது ஒரு வருட கொண்டோவாகவும் இருக்கலாம், நாற்பது வருட கொண்டோவாகவும் இருக்கலாம். இல்லை பார்க்கிங் லோட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருப்பி பெருப்பிக்க போகிறோம். இல்லாட்டி உங்களோட condo யூனிட்டில் ஒரு பெரிய ஃப்ளட் வந்துட்டு, இல்லாட்டி முழு பில்டிங்லேயுமே ஒரு வாட்டர் லீக் வந்துட்டுன்னு வைப்போம். இது வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸில் வந்து கவர் அல்ல, இது ஒரு அடிஷனல் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ். இதை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னு சொன்னால், இது நிறைய கொண்டோக்களில் நடந்திருக்கு. ஒரு மில்லியன் டாலர் டேமேஜ்னு சொன்னால் இங்கே எத்தனை யூனிட் இருக்கோ அத்தனை யூனிட்டையுமே பிரித்து ஒவ்வொரு யூனிட்டுக்குமே எழுபதாயிரம் டாலர் நீங்கள் அடிஷனலாக பே பண்ண வேண்டும் மெயின்டெனன்ஸுக்கு. முப்பதாயிரம் டாலர் நீங்கள் அடிஷனலாக பே பண்ண வேணும் இந்த டேமேஜுக்குன்னு சொல்லி உங்களுக்கு பிரம்பா ஒரு பில் வரும். இது வந்து உங்களோட மெயின்டெனன்ஸில் கவர் அல்ல. இப்போ நிறைய பேருக்கு தெரியாது, கொண்ட யூனிட்டை வாங்கின அப்புறம் தான் யோசிப்பாங்க இப்படி ஒன்று வருமாண்டு. உங்களால் அந்த பில்லை பே பண்ணாட்டி அந்த கொண்டோமினியமே என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாதம் மாதம் கட்டுற மாதிரி லோன் அவங்களே எடுத்து தருவாங்க. நீங்கள் வட்டி முதலுமாக கட்டுற மாதிரிக்கு. இதிலேருந்து நீங்கள் வெளியில் வாரேன்னு சொன்னால் இந்த கொண்டோக்களை வாங்கும் பொழுதே அடிஷனல் இன்சூரன்ஸ் வந்துட்டு போட்டு வைக்கணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் வந்து இதை கவர் பண்ணுற மாதிரி. இது நிறைய பேருக்கு தெரியாது, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது, நீங்கள் condo யூனிட்டுகளை வாங்கிட்டு இனிமேல் ஓடி போக முடியாது. உங்களை இப்போ builders வந்து சூ பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னால், நீங்கள் டெபாசிட் பண்ண வேணாம்னுட்டு அப்படியே விட்டுட்டு போகிறீங்க. அப்படி இனிமேல் போக முடியாது. உங்கள்ட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, நீங்கள் இருக்கிற வீட்டை வித்தாவது இந்த யூனிட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணியே ஆக வேண்டும்னு சொல்லி அவங்க இப்போ உங்களை சூ பண்ணுறாங்க. ஒரு சில ஸ்மால் பிஸ்னஸ் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒன்றுக்கு ரெண்டு மூணு யூனிட்டை வந்து வாங்கிட்டு இப்போ க்ளோஸ் பண்ண முடியாமல் வந்து விட்டுட்டு போவோம், அவங்க பிஸ்னஸோட சேர்த்து வச்சு சூ பண்ணுறாங்க. ஸோ முந்தி மாதிரி கேஸ் போடுறாங்க இல்லை, நேராகவே உங்களை சூ பண்ணுறாங்க. இது இப்போ லேட்டாக வந்த ஒரு அப்டேட். அடுத்தது கோ சைன். இந்த சைனால் வந்து நிறைய பேரண்ட்ஸுக்கு இன்றைக்கு ரிட்டையர்மெண்ட்டே இல்லை. இவங்க என்ன செய்கிறாங்க, இருக்கிற வீட்டிலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து டவுன் பேமெண்ட்டாக பிள்ளைகளுக்கு ஒரு வீட்டை வாங்கி கொடுக்குறாங்க. பத்தாததுக்கு கோ சைனையுமே பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த பிள்ளைகளால் மூன்று நாலு வருஷத்துக்கு பிறகு ஒழுங்காக mortgage பே பண்ண முடியாது. வாங்கின விலை அப்படி, இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருந்திருக்கலாம், இல்லாட்டி இன்ஃப்ளேஷன் பொருட்களோட விலை அதிகமாக இருக்கிறதால இவங்களால் வந்து இந்த மோர்கேஜை டைமுக்கு பே பண்ண முடியாமல் பேங்கினால் இந்த வீடுகள் பறி போகின்றன.
பேங்க் என்ன செய்யுது, நஷ்டத்தில் இந்த வீட்டை விற்றுட்டு கடைசியாக யார் கோசைன் வைத்தார்களோ அவங்கள்ட்ட திரும்பி வருது. இந்த பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய ரிட்டையர்மெண்ட் மணி ஆர்ஆர்எஸ்பி காசுலேருந்து பணத்தை எடுத்து மிச்சதுக்கு தங்களுடைய வீட்டிலேருந்து பணத்தை எடுத்து இந்த பிரச்சனையை முடிக்கிறாங்க. கடைசியாக இவங்க ரிட்டையர் பண்ணுற காலத்தில் புதுசாக ஒரு mortgage பேமெண்ட் வந்து இவங்களுக்கு இருக்கிற வீட்டுக்கு வருகின்றது. இது வந்து இப்போ அதிகமாக நடக்கின்றது. அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய மோகேஜுகளுக்கு என்ன நடக்குன்னு சொன்னால், நீங்கள் யாருக்காவது இப்போ கோசைன் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களோட பேரை ஈஸியாக வெளியில் எடுக்க முடியாது. Two hundred thousand three hundred thousand mortgage அல்ல, இப்போ எல்லாமே eight hundred nine hundred one மில்லியனுக்கு மேலே வீடுகள்கிட்ட பெறுமதி இருக்கிறதால அங்கே கோசைன் வைத்தா உங்களோட பேரை பேங்க் ஈஸியாக வெளியில் எடுக்க விடாது. அப்படியே ஹை இன்கம் இருக்குமா இருந்தாலுமே அவருக்கு வேலை போனால் அடுத்து என்ன நடக்கும், அது ஒரு பாதுகாப்புக்காக உங்களோட பேரை அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ ஈஸியாக உங்களோட பேரை இனிமேல் நீங்கள் யாருக்காவது கோசைன் பண்ணுவீங்களா இருந்தால் எடுக்க முடியாது. இது ஒரு ஆர்டிக்கலாகவே வெளியில் இப்போ வந்துள்ளது. அடுத்தது mortgage renewal. ஃபிக்ஸ் பண்ணலாமா இல்லாட்டி வேரியபிள்லே வச்சிருக்கலாமா? உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒன்று குறையும் இல்லாட்டி அதே நிலைமையிலே இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அடுத்த மூன்று வருடத்துக்கு அல்ல. ஏண்டா எக்கனாமி வந்து இப்போ டவுனாக இருக்கின்றது. ஸோ ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று தருவாங்க அடுத்த மூன்று வருஷத்துக்கு. இப்போ ஃபோர் டென் என் ஃபோக்கு கூட எடுக்கலாம். சம் டைம் உங்களுக்கு அடுத்த மூன்று வருஷத்துக்கு நீங்கள் நாலு வீதம் தான் வட்டி பே பண்ண போகிறீங்க, ஒரே அமௌண்ட்டை பே பண்ண போகிறீங்க. ஆனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சால் அந்த அட்வான்டேஜை உங்களால் எடுக்க முடியாது. மற்றது உங்களோட வீடை அடுத்த மூன்று வருடத்துக்கு விற்க முடியாது. அப்படி விற்பீங்களா இருந்தால் அந்த டேமேஜஸ் வந்து எவ்வளோன்ட்டு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு அறுபதாயிரமும் வரவிடலாம், ஐம்பதாயிரம் வரவிடலாம், முப்பதாயிரம் டாலரும் நீங்கள் லூஸ் பண்ணலாம். அந்த டேமேஜ் அந்த டைமில் தான் உங்களுக்கு தெரியும். இதே நீங்கள் வேரியபிளில் வச்சுருப்பீங்களா இருந்தால் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, அப்படி இல்லாட்டியும் ஒரே இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றது அவசரமாக நீங்கள் இந்த வீடுகளை விற்று வேற ஒரு சிட்டிக்கோ இன்னொரு வீட்டுக்கு வா போகிறீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து மூன்று மாத இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் உங்களுக்கு அறவிடப்படும். ஸோ இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள அட்வான்டேஜ். மற்றது இதுக்குமே ஒரு நூறு நூற்றி ஐம்பது டாலர் தான் வித்தியாசம் இருக்கும் மந்த்லி பேமெண்ட்டில், அதாவது ஃபிக்ஸுக்கும் வேரியபிளுக்கும். இப்போ நீங்கள் ரீமோகேஜ் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு மரணம் வரை உறுதி, சாகும் மட்டும் mortgage பே பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஸோ உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே இல்லை, வட்டி மேலே வட்டி பே பண்ணிக்கொண்டே இருக்க போகிறீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ வீடுகளை வாங்கலாமா இல்லாட்டி வெயிட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாங்கலாமான்றதை பார்ப்போம். இப்போ கடந்த ரெண்டு மாதங்களில் மட்டும் Canada வில் ஹண்ட்ரட் தௌசண்ட் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து இந்த டெரஃப் பிரச்சனையால் வேலைகளை இழந்திருக்கிறாங்க. இன்னுமே அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. இப்போ Toronto வோட அன்எம்ப்ளாய்மெண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்ஸ் பாயிண்ட் நைன்லேருந்து செவன் பாயிண்ட் ஒன்னாக அதிகரித்து உள்ளது. இன்னுமே அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மக்களோட கையில் இல்லை. Government, economy, inflation, tariff, dollar trading எல்லாத்தையும் வைத்து தான், அதே நேரத்தில் அன்எம்ப்ளாய்மெண்ட் எல்லாத்தையும் வச்சு தான் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கணிப்பிடப்படுகின்றது. அது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ ஃபைவாகவும் இருக்கலாம், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவாகவும் இருக்கலாம். ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பும் உள்ளது. இது யாரோட கையிலையுமே இல்லை. ஆனால் ஜாப் லாஸ் மட்டும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. முக்கியமாக நீங்கள் ஒரு வீட்டை வாங்குறதா இருந்தால் வீட்டோட ப்ரைஸ் தான் இங்கே முக்கியம். வீட்டை அதிக விலை கொடுத்து வாங்கி உங்களோட செலவுகளுமே அதிகமாக இருக்குமா இருந்தால் உங்களால் மோகேஜை சமாளிக்க முடியாது. எங்களில் ஒரு கெட்ட பழக்க வழக்கம் இருக்குது. முதலாவது அவசரப்படுறது, ரெண்டாவது அதிக விலை கொடுத்து பொருட்களை வாங்குறது, மூன்றாவது வாங்கிடுவோம் இல்லாட்டி விட்டால் போயிடும், நாலாவது தெரிஞ்சே பிழை விடுறது. இப்போ ஒரு சிலர் வந்து என்னடா சோல்ட் ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் வீடுகளை விற்றுருக்குறாங்க, ஒருவேளை மார்க்கெட் பழையபடி பிக்கப் பண்ண வெளிக்கிட்டுதோன்னு கேட்குறாங்க. இது அப்படி அல்ல. ஒரு வாழைப்பழம் வந்து ஒரு டாலர் தான் அதில் பெறுமதி. அதை ஐம்பது சதத்துக்கு போர்டை மாற்றிட்டு அதை ஏமாற்றி ஒரு டாலருக்கு அதை விற்கும் பொழுது அது சோல்ட் ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸ் தான். இங்கே வந்து யாருமே அதிக விலை கொடுத்து வீடுகளை வாங்குறதும் இல்லை, ஒரு பிட்டிங் வார் கூட இப்போ இல்லை. இப்போ ஒரு சில வீடுகளை வந்து எட்டு மாதங்கள் ஆகியுமே அதை விற்க முடியலை, அப்படி லிஸ்டிங்லேயே இருக்குது. அப்படி நிறைய வீடுகள் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு நகை கடையில் போய் ஆயிரம் டாலருக்கு ஒரு நகையை வாங்குறீங்க, அதில் பெறுமதி வந்து எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸ் தான் என்று சொன்னால் அந்த நகையை விற்க முடியாது. இந்த நகைக்கடையில் நடக்கிற ஸ்கேமுக்கு ஒரு தனி வீடியோவே போடலாம். இப்போ ஒரு சில வீடுகள் வந்து உடனே வில்படுகின்றது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த வீட்டோட அமைப்பு, லொக்கேஷன், கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியில் மக்கள் இருக்க ஆசைப்படுறாங்க, அவங்கள்ட்ட காசு அதிகமாக இருக்குது, அதிக விலை கொடுத்து அந்த வீடுகளை வாங்குறாங்க, அவங்களுக்கு அந்த வீடு பிடிச்சிருக்கு. அதுக்காக நீங்கள் போய் அதிக விலை கொடுத்து இந்த மாதிரி வீடுகளை வாங்கக்கூடாது. இதே மாதிரி வீடுகள் இங்கே நிறைய இருக்கின்றது. நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன், கஷ்டப்பட்டு ஒரு டவுன் பேமெண்ட்டை சேமித்து வச்சுருக்கிறீங்க, ஒரு வீட்டை வாங்க போகிறீங்க. இப்போ வீட்டோட விலை தான் முக்கியம், இன்ட்ரெஸ்ட் ரேட் அல்ல.
நேற்று இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவுன்னு சொல்லி அதிக விலை கொடுத்து வீடுகளை வாங்கினதால தான் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. வீட்டை வாங்கினா பிறகு ஒரு மாசத்துல வீட்டோட விலை குறையுமா இருந்தால் இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், தெரிஞ்சே பிழை விடுறண்டு. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த வீட்டை வாங்கு, வாங்காட்டி வீடு போயிடுமெண்டு. போனால் போகட்டும், இது ஒரு வீடா? இன்னும் எத்தனையோ வீடுகள் இது மாதிரி இருக்கின்றது. ஸோ நாளைக்கு உங்களுக்கு வேலை போனாலுமே mortgage பே பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில நீங்கள் இருக்க வேண்டும். இல்லாட்டி வாங்கின விலைக்கு இந்த வீட்டை விற்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்க வேண்டும். அதிக விலை கொடுத்து இந்த மாதிரி வீடுகளை நீங்கள் வாங்குவீங்களா இருந்தால் மரணம் வரை உறுதி, வாழ்நாள் முழுதும் நீங்கள் mortgage பே பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படித்தான் மக்கள் ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு பெரிய பெரிய வீடுகளை வாங்கி வீடுகளுக்காகவே தங்களோட வாழ்க்கையை துளைச்சி mortgage பே பண்ணுறதுக்காக வேலைக்கு போய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.